இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருமே காலையில் ஏந்தா நான் அங்கே வேலைக்கு போகிறேன், இங்கே வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க, நம்ம அவ்வை சண்முகி மாதிரி. ஆனால் ஒரு சில பசங்க வீட்லேயே உட்காந்துருக்காங்க. அதுவும் சின்ன வயசுலேயே. ஒரு வயசு வந்த பசங்க வீட்லேயே உட்காந்துருக்காங்க, வேலைக்கு போகலை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய மன அழுத்தம் பெற்றவங்களுக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்லை, ஒரு சில பசங்களுக்கு நல்ல வேலை செய்வாங்க, எவ்வளவோ வாழ்க்கையில உயர்வு வரணும்னு விழுந்து விழுந்து அவங்க வேலை பண்ணி சர்டிஃபிகேட் மெடல்லாம் வாங்கினா கூட வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு சக்சஸே இருக்காது. ஸோ என்னுடைய ஏம் இது, ஆனால் நான் என் முன்னுக்கே வரல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். எனக்கு வேலைக்கு போக பிடிக்கவே இல்லை, ஏன்னா வேலைக்கு போனாலே எனக்கு நிறைய தொந்தரவுகள், அதனால அம்மா உன் நகையெல்லாம் அடகு வச்சு கொடு, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியது இன்னொரு ரகம். இப்படி வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது நமக்கு இருக்கு இல்லையா? இந்த தீர்வு எங்கே கிடைக்கும் அப்படின்னா நம்மளுடைய கேபிஜேல தாங்க. உங்கள் பசங்க வேலைக்கு போகணும், இல்லை வீட்டுக்காருக்கு வேலை இல்லை, வீட்டுக்கார் நிரந்தரமாக ஒரு வேலையிலேயே இருக்க மாட்டேங்கிறாரு, நான் தொழில் பண்ணுற இடத்துல எப்போ பார்த்தாலும் எனக்கு சத்ரு உபாதை இருந்துக்கிட்டே இருக்குது, இப்படி எல்லா விதமான தீர்வுகளுக்கும் நம்மளுடைய கேபிஜேக்கு போனீங்கன்னா அங்கே அவங்க கொடுக்கக்கூடிய ரத்ன சஜஷனை கேட்டுக்கோங்க, உங்களுக்கு வேண்டிய ரத்னத்தை வாங்கிக்கோங்க.
கேபிஜே ரத்தினங்கள்.